பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். நிறைய கலெக்ஷன் வரும். ஃப்ரூட் கலெக்ஷன் ஆகுது, இல்லை வந்து ஃப்ளவர் கலெக்ஷன் ஆகுது, ரேர் எக்ஸாக்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. பிளான்டோட ஹைட் கிட்டத்தட்ட ஒரு one and feet to two feet three feet வரைக்கும் இருக்கு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கிளைமேட் வளருது, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வரணும், என்ன தெரியுமா பண்ணணும்? இந்த மாதிரி கொண்டா இருக்குங்களா? பார்க்கறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோலே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான் நான் காட்டுறது, ஓகேங்களா? இருக்கு. வேணுமா போறவங்க வாட்ஸ்அப்ல டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கிடைக்கலன்னு என்கிட்ட சொன்னாங்க. வெளிய வந்து கஸ்டமர் வந்தாங்க, வாங்கி பறிச்சு சாப்பிட்டாங்க. நான் இப்போ நானே இதை பறிச்சு சாப்பிட்டு காட்டுறேன். பாருங்க, எந்த அளவுக்கு சைஸ் பாருங்களேன். இன்னும் சைஸ் நல்லா பெருசா வரும். கிட்டத்தட்ட வந்து ஸ்டெம், இதோட ஏஜ் இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா நல்லா பெண்டு பெண்டு அப்படி ஸ்டே ஆகும். ஏன்னா இப்படிலாம் இதெல்லாம் இடத்துல உங்க தேவையான பழங்கள் நமக்கு ஈல்டு கிடைச்சிடும். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா பண்ணி ஒன் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா புது காய்கள் வைக்க ஆரம்பிக்கும்.
Hi friends, welcome to K P S nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நான் வீடியோ போடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் லாங் வீடியோ, ஓகேங்களா? ஏன்னா லாங் வீடியோனா புதிய புதிய செடிகள் என்ன நம்ம நர்சரிக்கு வந்திருக்கு உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காது. நேரில் வந்து உங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி செடிகள் வேணும்னு நினச்சின்னா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய வீடியோஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நிறைய கலெக்ஷன் வரும். ஃப்ரூட் கலெக்ஷன் ஆகுது, இல்லை வந்து ஃப்ளவர் கலெக்ஷன் ஆகுது, ரேராக எக்ஸாக்ட் கலெக்ஷன் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். இதெல்லாம் எப்படிலாம் செடிகளாக நீங்கள் ஆர்டர் பண்ண நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்னு மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா கேட்லாக் ப்ரைஸ் லிஸ்ட்டு வந்துடும், ஓகேங்களா? அதை பார்த்து நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதுதாங்க ப்ரொசீஜர், ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தம்பி செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு சொல்லி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ரேட் எல்லாமே கேட்லாகில் இருக்கும். அதோட கிராஃப்டட் செடி யார் வெரைட்டி வந்து நம்மகிட்ட மாறாதுங்க, ஓகேங்களா? ஒரு வெரைட்டி எடுத்தால் அந்த வெரைட்டி வந்து தெளிவாக இருக்குது. அந்த வெரைட்டி கன்ஃபார்ம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியோட தான் நம்ம கொடுத்துட்டு இருக்குங்க. ரேரான இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொடுக்க புள்ளியில் நிறைய பேர் கேட்டீங்க. நம்மகிட்ட வந்து ரெட் கலர் கொடுக்க புளி வந்திருக்கு, காலப்பாடி மேங்கோ வந்திருக்கு, ருமானி மேங்கோ, இதெல்லாம் வந்து big size plant, super super பிளான்ட்லாம் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும், ஓகேங்களா? யார் யார் வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் அந்த செடியை எப்படி வளர்க்கணும், எந்த மாதிரி இடத்துல வைக்கணும், எந்த மாதிரிலாம் உரம் கொடுத்தா உங்களுக்கு செடிகள் வளரும் அப்படின்னு நான் தெளிவாக சொல்லுவேன், ஓகேங்களா? இதே மாதிரி டெரஸ் கார்டனில் வைக்கலாமா, இல்லை லேண்டில் வைக்கலாமா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மில் யூஸ் பண்ணலாமா, எப்படி உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒட்டு செடி எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படி எல்லாமே சொல்லுவேன். ஸோ வாங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குற செடி என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கோணம்புளின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா தேனி சைடில் இது ஃபேமஸான வெரைட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா ரெட் கலர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கிராஃப்டட். நீங்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன வயசில் சாப்பிட்ருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மரமே கிடைக்கிறதில்ல. உங்களுக்கு கோணம்புளியை சாப்பிட்ணுன்னா எங்கேயுமே மரமே கிடைக்காது. எங்கன்னா வந்து ரோட் சைடில் வந்து தள்ளு வண்டியில் இந்த மாதிரி இடத்துல போனால் மட்டும் தான் நம்ம சாப்பிட முடியும். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செடிகள் நிறையவே இருக்குது. நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? ஏன் ஒன் இயர்ல எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது எல்லாமே ஒட்டு செடிகள், ஓகேங்களா? தரமான ஒட்டு செடி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஆயிரம் பிளான்ட் கிட்ட சூப்பராக இருக்குது. எல்லாமே ஒட்டு செடி தான். பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நிறைய பேர் கேட்பீங்க, இது அடியிலேருந்து வரக்கூடாது. கிராஃப்டிங் பொசிஷன் இங்கே இருக்குது, we grafting பண்ணியிருக்காங்க.
பிளான்டேஷன் பண்ணும்போது சரி, நாங்கள் இதுக்கு இந்த மாதிரி கொடுக்கும்போது நீங்கள் இந்த கிராஃப்டிங் பொசிஷனை மண்ணுக்குள்ளே புதைச்சிடணும், ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்போ வந்து க்ரோ பேக்லையோ இல்லை வந்து தொட்டியில் வளர்க்கும் போது இது வரைக்கும் வச்சிட்டிங்கன்னா இங்கேருந்து நல்லா புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டு புதுசாக வந்து துளிர்கள் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் விட்டுருவீங்க, அப்புறம் காய் காய்க்காது. அதனால் ஒட்டு செடி வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளான்ட் வளர்கிறதுக்கும் நல்லாயிருக்கும், காய்களும் கொஞ்சம் சீக்கிரமாக வரும், நல்லாயிருக்கும், ஓகேங்களா? இது எல்லாமே ஒட்டு புளியஞ்செடிங்க, ஒட்டு கோ கோணம் புளியஞ்செடின்னு சொல்லுவாங்க, கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க. இதில் எல்லாமே முட்கள் வரும், ஏன்னா முள் வரும், கம்பல்சரி முள் வரும். கிட்டத்தட்ட ஒரு நாலு அடி அஞ்சு அடி நம்ம உயரத்துக்கு வந்தாவே போதும், உங்களுக்கு காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். சின்னதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா சீசன் டைமில் உங்களுக்கு காய்கள் வந்துடும், ஓகேங்களா? இது வந்து ரெட் கலர் வெரைட்டி சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வைஸ் நல்லா இனிப்பாக இருக்கும், சைஸ் நல்லா பெருசு பெருசாக வரும், ஓகேங்களா? நல்லா பெரிய பெரிய சைஸில் வரும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இது மெடிசனுக்காக தேடிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட பிளான்ட்ஸ் நிறையவே இருக்குது. அப்படி இல்லை எனக்கு தோட்டமாக வேணும்னு நினச்சாங்க தோட்டத்துக்கு தேவைப்படவங்க வாங்கிக்கலாம். இல்லை மொட்டை மாடியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு சிக்ஸ்டீன் இன்ச் பாட், ஓகேங்களா? ஒரு பதினாறு இன்ச் பாட்டு இல்லைனா பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக் இருந்தால் போதும். நீங்கள் அதிலே க்ரோ பண்ணிங்கன்னா அதுலேயும் நம்ம பழம் பறித்து சாப்பிடலாம், ஓகேங்களா? கோணமுளியஞ்செடி யாராருக்கு வேணுமோ நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே ஒட்டு செடிகள், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப ரேருங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடி பார்த்துருக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பிளான்டோட ஹைட் கிட்டத்தட்ட ஒரு one and half feet to two feet three feet வரைக்குமே இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிரான்ச்சஸ் இந்த மாதிரி வந்திருக்கும் பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு பிரான்ச் இந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பரான பிளான்ட்ஸ். நீங்கள் வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த் டு ஒன் இயரில் வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும், ஓகேங்களா? கோணமுளியஞ்செடி வேணுமாங்கிறவங்க வாங்கிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா மினி கொய்யா, ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா மினி கொய்யான்னு சொல்லலாம், இல்லை வந்து சீனி கொய்யா பழம்னு சொல்லலாம். ஏன்னா சீனி பழம்னா சின்னதாகவே இருக்கும், ஃப்ரூட்டோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், டேஸ்ட் வைஸில் சூப்பராக இருக்கும். நிறைய பேர் அதிகமாக விரும்பி நர்சரிக்கு வந்தால் கூட கேட்பாங்க, இந்த குட்டி குட்டியாக எவ்வளவுமே அந்த இலை கொய்யா கொடுங்கன்னு. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது சின்ன புதர் செடி மாதிரி தான் வளரும், ஃபுல்லாக காய்கள் நிறைய வரும். உங்க பாருங்கள், இலை எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குங்களா? லீஃபெல்லாம் பெருசாகாதுங்க, இதே மாதிரி குட்டி குட்டியாக இருக்கும். இது ஒரு போன்சாய் வெரைட்டி மாதிரி நல்லா வந்து புதர் டைப் நல்லா நீங்கள் தொட்டியில் வைக்கிறதா இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு கோ கோ பேக்கில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரம்மில் இந்த மாதிரி ஈஸியாக வச்சு மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது எல்லா ஒரு கிளைமேட்டும் வளர்த்தா, ஓகே. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் வரணும்னா என்ன திரும்ப பண்ணணும், இந்த மாதிரி கொனை இருக்குங்களா, இந்த மாதிரி நிறைய பேருக்கு நீங்கள் வச்சிருக்கலாம், காய் வரலன்னு இந்த மாதிரி கொனை கிள்ளி விட்ருங்க. நல்லா பிரான்ச் வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும், ஓகே. ஆனால் இதெல்லாம் கொய்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லோவான மெயின்டெனன்ஸுங்க. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டெரு மாட்டெரு தொழு உரங்களை போட்டாவே உங்களுக்கு காய்கள் வந்துடும். கிட்டத்தட்ட பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒரு ஆறு மாதத்துலேயே வந்து ஈல்டு எல்லாமே ஸ்டார்ட் ஆகும். ஒன்று ரெண்டு பிளான்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் கூட எடுத்திருக்கு, நீங்கள் பார்க்கலாம். ஒன்று ரெண்டு பிளான்ட்லையும் நம்மக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட இப்போ ஐநூறு பிளான்ட் கிட்ட நியூவாக ஸ்டாக் இருக்குது. சூப்பரான பிளான்ட்ஸ் எல்லாமே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லாமே பிரான்ச்சஸோட தரமான பிளான்ட் இருக்குது. மினி கொய்யா, சீனி கொய்யா யாருக்குன்னா வேணும்னு நினச்சா புக் பண்ணிக்கலாம். மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்தில் வச்சுக்கலாம். தரமான பிளான்ட்ஸு, தரமான செடிகள், ஓகே. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா மேங்கோலேயே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் தான் நான் காட்டுறது, ஓகேங்களா? என்னடா தம்பி என் ஹைட்டுக்கு தான் இருக்குது, இதெல்லாம் ஃப்ரூட்டிங் ஸ்டேஜான்னு கேட்டிங்கன்னா இதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி, ஓகேங்களா? ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து ஒரு ஆறு மாதம் டு ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இப்பயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காய்களை கூட பூக்களோட கூட அவைலபிள் இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காய் பூ இருக்கிற செடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக மீடியமாக இருக்கும்.
செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா புஷ்ஷியாக இருக்க தான் நாங்கள் செலெக்ஷன் பண்ணி அனுப்புவோம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நான் செடி எடுத்து காட்டுறேன், என்ன வெரைட்டின்னு ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்து ருமானி ஓகேங்களா. ருமானி வந்து பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கன்னு நீங்கள் போட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். குண்டா அழகாக கலராக வரும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா நல்லா குண்டா சக்கரை குட்டி இருக்குங்களா, சக்கரை குட்டியோட கொஞ்சம் நல்லா ஒரு கொஞ்சம் பெருசாக வரும். நல்லா டேஸ்ட் வச்சு சூப்பராக இருக்கும். நான் சாப்பிட்ருக்கேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக விரும்பி வாங்கக்கூடிய ஒரு பிளான்ட் ஓகேங்களா. நிறைய பேர் எங்ககிட்ட வந்து ருமானி மேங்கோ கொடுங்கன்னு நிறைய பேர் நேரடியாக வர கஸ்டமர் கூட வாங்குறாங்க. ஆன்லைனில் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாங்குறதுக்கு உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்குமா, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் வாங்கி தான் உங்களுக்கு காய்கள் எல்லாம் கொத்து கொத்தாக வந்திருக்கும் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிரான்ச்சஸோடு இருக்குது. எல்லாமே கிராஃப்டிங் பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங் தான். ஒரு சூப்பரான அப்ரோச் கிராஃப்டிங், தரமான பிளான்ட்ஸ் எல்லாமே பிரான்ச்சஸோடு இருக்குது. இந்த மாதிரி பிளான்ட்டோட ஹைட்டும் பார்த்தீங்கன்னா மினிமம் என் ஹைட்டு இருக்கும், இல்லை என்னோட கம்மியாக கூட இருக்கலாம், என்னோட ஹைட்டு மேலே இருக்கலாம். நல்லா கண்டிப்பாக இந்த மாதிரி பிரான்ச்சஸ் இருக்கும். ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, இது எல்லாமே அதே பிளான்ட் தான். இங்கே பாருங்கள், காய்கள் வச்சிருக்கேன். அந்த காயை பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் மாறுதுன்னு. கலர் பார்த்தீங்கன்னா அந்த சைனிங்கு, அந்த குண்டு, அந்த ஆப்பிள் ஷேப்பில் அவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் மாறும். மேலே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலரில் மாறும். தரமான பிளான்ட்டு. ஒன்று ரெண்டு இல்லைங்க, இது எல்லாமே பூக்களோட அவைலபிள் இருக்குது. நான் காட்டுறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இதெல்லாம் பாருங்க, நல்லா ஸ்டெம்லேருந்து நல்லா புதராட்டம் இருக்குது. இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கேயும் காய்கள் வச்சிருக்கு பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ருமானி மேங்காய் தான், எல்லாமே காய்கள் வச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஸ்டெம்முலேருந்து எல்லாம் இங்கே பாருங்கள். இந்த பிளான்ட்லாம் அப்படியே சும்மா சூப்பராக இருக்கும். வச்சிங்கன்னா அப்படியே காய் தான். வச்சு வந்து ஒரு கிட்டத்தட்ட இப்போ வர நவம்பர் டிசம்பர் மாதத்துலேயே நம்ம காய்கள் இருக்கலாம். அன்சீசனில் கூட காய்க்கும் ஓகேங்களா. ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ சீசனே கிடையாது. ஆனால் மாங்காய் பார்த்தீங்கன்னா மாங்காய் காய்ச்சிருக்கு, உங்களுக்கே தெரியும். தரமான பிளான்ட்டு எல்லாமே. ருமானி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய செடி, சின்ன சைஸு எல்லாமே அவைலபிள் இருக்குது. விருப்பட்டம் வாங்கலாம். இல்லை மொட்டை மாடியில் வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ட்ரம் ஓகே, ஆனால் ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மோ இல்லை நூறு லிட்டர் ட்ரம்மோ வாங்கி ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். மொட்டை மாடியில் நீங்கள் ருமானி மாங்காய் பறித்து சாப்பிட்லாம். நீங்கள் காயாக சாப்பிட்டா கூட புளிப்பு இல்லைங்க ஓகேங்களா. பழமாக சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டு சூப்பரான ரகம், தரமாக இருக்கும். நீங்கள் வாங்கினா நான் சொல்கிற ரகம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூப்பராக காய்க்கும், தரமாக இருக்கும். நம்மகிட்ட ஒரு ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எவ்வளோ பிளான்ட் வருமோ நம்மகிட்ட இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே பிரான்ச்சஸோட தரமாக. இது ஃபுல்லாகவே ருமானி தான் ஓகேங்களா. கிட்டத்தட்ட நம்மகிட்ட இப்போ வரைக்கும் ஆயிரம் பிளான்ட் கிட்ட தரமான ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட் இருக்குது. வேணுமாக்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்காங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறதா பார்த்தீங்கன்னா முட்டைப்பழம் ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா எக் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவாங்க தமிழில். வந்து பார்த்தீங்கன்னா முட்டைப்பழம். எப்படியா முட்டைப்பழம்னா முட்டை மாதிரியே இருக்குமான்னு கேட்டீங்கன்னா முட்டை மாதிரி இருக்காதுங்க. உள்ள முட்டை கரு இருக்குங்க, அந்த மஞ்சள் மாதிரியே இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டா ஃபேமிலியில் ஒன் ஆஃப் the family. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் சப்போட்டான்னு கூட சொல்கிறாங்க ஓகேங்களா. உள்ள முட்டைக்கரு எப்படி டேஸ்ட் இருக்கும், சேம் டேஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் வந்து சக்கரை போட்டால் எப்படி இருக்கும், ஒரு இனிப்பு சேர்த்தனா அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் ஓகேங்களா. இது எப்போ காய்க்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நான் காட்டுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெடி டு ஃப்ரூட்டிங் ஓகேங்களா. பழங்க பூ விடக்க ரெடியாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா மரம் பூக்கள் வச்சிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு கொத்து கொத்தா வச்சிருக்கு பாருங்கள். எல்லாமே பாருங்கள் எவ்வளோ அழகாக மொட்டுக்கள். இங்கே பாருங்கள் பூக்கள் வச்சிருக்கு. இங்கே பாருங்கள் இந்த செடியில் வச்சிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு பத்து பிளான் மட்டும் தான் ரெடியாக இருக்குது. வேணுமா குறவங்க வாட்ஸ்அப்பில் டக்குன்னு வந்து புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கிடைக்கலன்னு எங்கிட்ட சொன்னாதீங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா சின்ன செடிகள் நமக்கு நிறைய இருக்குது ஓகே. ஆனால் பெரிய செடிகள் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடான ஸ்டாக் தான் இருக்குது. தரமான பிளான்ட்டு. இந்த பிளான்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மொட்டை மாடியில் வச்சுக்கலாம். ஒரு டெரஸ் கார்டன் வச்சிருக்க அப்படின்னா ஒரு ட்ரம்மு ஓகேண்ணா, ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மு இல்லை நூறு லிட்டர் ரெண்டாக கட் பண்ணி வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வரும். இல்லை ஒரு பதினாறு இன்ச்சு பாட்டு ஓகேங்களா, சிக்ஸ்டீன் இன்ச் பாட்டு இருந்தால் போதும். ஒரு பெரிய பாட்டு வாங்கி நல்லா ஹோல்ஸ் போட்டு ரெட் சாயில் மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா போதும், நீங்கள் மொட்டை மாடியில் முட்டை பழத்தை அறுத்து சாப்பிடலாம். ஓகேங்களா? இதெல்லாம் வந்து அரிய வகையான பழங்கள். ஓகேங்களா? ஏன்னா பார்த்தா rare exotic collection one of the fruit. இதெல்லாம் நம்ம ஊர் காய்க்குமான்னு கேட்பாங்க. பார்த்தீங்கன்னா நாங்கள் ஓப்பன் சன்லைட்டில் தான் வச்சுருக்கோங்க. கொஞ்சம் நிழலாக இருக்கிற இடம். இப்போ ஈவினிங் ஆனால் மட்டும் தான் அங்கே நிழல் வரும். காலையில் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்ச நேரம் நிழல் இருக்கும். ஈவினிங் பார்த்தீங்கன்னா நிழல் வெயிலே தான் வரும். ஓகேங்களா? சூப்பரான இடத்துல வச்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லா கிளைமேட்டுக்கும் சூட்டபுளான ஃப்ரூட் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஓகேங்களா? முட்டை பழம் யாருக்குன்னா வேணும்னு வச்சிங்கன்னா சின்ன செடி இருக்குது, பெரிய செடி இருக்குது, ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ். இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஒரு பத்து பிளான்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே மட்டும் இல்லை, இங்கே வந்து பாருங்கள் எல்லாமே இருக்குது. சூப்பராக பாருங்கள், இங்கேயும் மொட்டுக்கள் பூக்கள் வச்சிருக்கு. ஃபஸ்ட்டில் புக் பண்ணுறவங்களுக்கு பூக்களோட கிடைக்கும். ஓகே, ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு பத்து அஞ்சு பேருக்கு புக் பண்ணுறவங்க பூக்களோட இருக்குது. மற்றவங்களாம் பூக்கள் இல்லைனாலும் செடிகள் நல்லா தரமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எல்லாமே. ஓகேங்களா? இப்போ அந்த டைம் பூக்கள் கொட்டினா கூட உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா இதிலே காய்கள் வர ஆரம்பிச்சிடும். இது நார்மல் வெரைட்டி. இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூவஸ்ட் லாங் கெனஸ்டல் ஃப்ரூட்னு ஒன்று வந்திருக்கு. அதுலேயும் பூக்களோட அவைலபிள் இருக்குது. கேட்லாகில் செக் பண்ணி பாருங்கள், வேணுமக்கிறவங்க புக் பண்ணிக்காங்க. முட்டை பழம். ஓகே, ஆனால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க அடுத்தது பார்க்க போகலாம். அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செரி. ஓகேங்களா? இது வந்து ஒன் ஆஃப் the செரி. செரியிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய வகையான செடி இருக்குது. ரியோ கிராண்ட் செரி, ஊட்டி செரி ஸ்வீட்டு, அப்புறம் பிரிட்டிஷ் செரி, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செரி, சவர்ணா செரி, இது அடிக்கிட்டே போகலாம். பேக்கரி செரி, நட்டல் ஃப்ளம் மாதிரி. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது வந்து நீங்கள் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்மக்கிட்ட வந்து வாங்கி நிறைய பேர் வச்சிருக்க மட்டும்தான் தெரியும். இது மணிலா டென்னிஸ் பால் செரி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃப்ரூட் வரும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை ஃப்ரூட் எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நல்லா ஸ்வீட்டஸ்ட் வெரைட்டி. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக தான் காய்க்குங்க. வந்து பிளான்டேஷன் பண்ணதுல வந்து பார்த்தீங்கன்னா minimum six month to one இயர்லேயே வந்து வந்து ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிரும். இதெல்லாம் நம்ம ஊருக்கு வருமானு கேட்டிங்கன்னா நம்ம ஊருக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்கிறேன், சூப்பராக வரும். ஏன்னா எல்லா ஊர் கிளைமேட்டுக்கு செட் ஆகுது. ஏன்னா நாங்களாம் வந்து மதர் பிளான்ட் வச்சிருந்தோம். மதர் பிளான்ட் தான் எந்த அளவுக்கு கொத்தா காய்ச்சிங்க பாருங்க, கலர் வந்து சேஞ்ச் ஆகிட்டு இருக்கா. இங்கேயும் பாருங்க கலர் சேஞ்ச் ஆகுதா. இங்கேயும் பாருங்க கொத்து கொத்தா ஒன்று ரெண்டு இல்லைங்க, கிட்டத்தட்ட ஐம்பது காய்க்கு மேலே நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கேயும் பாருங்க காய் வச்சிருந்துச்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் வச்சிருக்கா. பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மேலே ஃபுல்லாகவே அங்கெல்லாம் காய் இருக்குது, அதுவும் காட்டுறேன். கலர் மாறி இருக்கு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பழம் இருந்துச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து கஸ்டமர் வந்தாங்க, வாங்கி பறித்து சாப்பிட்டாங்க. ஓகே, இப்போ நானும் இது பறித்து சாப்பிட்டு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா காய்கள் எல்லாமே எப்படி கலர் மாறுதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க எந்த அளவுக்கு கலர் எல்லாம் மாறி இருக்கு, தரமாக இருக்குது. அந்த மணிலா டென்னிஸ் பால் செடி ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நல்லா ஃபுல்லாக நல்லா பழுத்து நல்லா கொல கொல நான் மொத்தாங்க. இப்போ நான் பறித்து சாப்பிட்டு பார்க்கலாம். ஒன் டூ த்ரீ. ஓகே, நாங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் நீங்கள் இந்த மாதிரி பழம்லாம் சாப்பிட்ருக்க முடியும். நல்லா வைட்டமின் கேட்டால் நல்லா சத்தான பழம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது தானாக வ நானே வளர்த்து நானே சாப்பிடும்போது சந்தோஷம் இருக்குது, வேற லெவலுங்க. நம்மக்கிட்ட வாங்கின யாராவது மணிலா டென்னிஸ் பால் சரி பழம் பழுத்துருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க சாப்பிட்டு பார்க்கலாம். ம் வாங்க, சுற்றி நல்லா சதைகள், ஒரு சின்ன சின்ன விதைகள் இருக்காங்க. நல்லா ட்ரை ஃப்ரூட் எப்படி சாப்பிட்றோம் அதே மாதிரி இருக்கும். நல்லா இனிப்பாக இருக்கும்.
அருமையாக இருக்குங்க. அது மட்டும் வேறு லெவல் டேஸ்ட் இருக்குது. இது புளிப்பெல்லாம் கிடையாதுங்க. ஏன் இதெல்லாம் காட்டுறேன்னு நிறைய பேர் இது புளிப்பாக இருக்குமா, இதெல்லாம் சாப்பிட்டதுலேயே எப்படி இருக்கும், நம்ம ஊர் காய்க்குமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக நல்லா ஸ்வீட்டாக இருக்குங்க. இங்கே பாருங்க, அடுத்த ரெண்டு பழம் பழுக்கிறது ரெடியாக இருக்குங்க பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மொட்டை மாடியில் கூட வச்சுக்கலாம், ஒரு ட்ரம்மோ இந்த மாதிரி. இந்த செடிகள் வேணும்னு நினச்சா நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் பால் செடி சூப்பராக இருக்குது. செடிகள் ஹைட்டு வந்து டூ ஃபீட் ஹைட்டில் சூப்பராக இருக்குது. நீங்கள் மொட்டை மாடியில் வச்சுக்கலாம், நிலத்துல வச்சுக்கலாம், டேரெக்டான சன்லைட்டில் வச்சு வளர்த்துக்கலாம். வேணுமாக்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா காலப்பாடி மேங்கோ. ஓகேங்களா? இந்த காலப்பாடி ரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம்னா மேங்கோலே ஒரு தரமான ரகம்னு சொல்லலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இது வந்து அன்சீசனில் காய்க்குங்க. வருஷத்தில் கண்டிப்பாக ரெண்டு டு மூணு சீசன் காய்ச்சிரும் கம்பல்சரி. ஏன்னா பார்த்தீங்கன்னா இது எப்போ சீசன் பூ எடுக்குதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஏன்னா நிறையா சீசன் நானும் பார்த்துட்டு இருக்கேன், பூ காய் வந்துட்டே இருக்கு. இதோட இது ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். இந்த மூக்கில் கொனை மாதிரி வரும் பாருங்க. அந்த மாதிரி இந்த கொனையில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஏறி இங்கே இறங்கும். இந்த ஷேப் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த காலப்பாடி ரகம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பச்சை கலராகவே பழுக்கும். ஓகே, ஏன்னா வந்து கலர் மாறாது. லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பச்சை கலர்லேயே பழுத்துரும். டேஸ்ட் வைஸில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் அதிகமாக விரும்பி கேட்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க பாருங்களேன். இப்போ மேக்ஸிமம் நவம்பர் ஆச்சா பாரு, பூக்கள் எடுக்குது. ஓகே, ஆனால் பூக்கள் எடுக்குது. மேக்ஸிமம் மாதிரி இதுலேயும் பூக்கள் எடுக்குது. இது எல்லாமே நான் காட்டுற பட செடிகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜுங்க. ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பிளான்ட்டுக்கிட்ட தரமாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்க பாருங்க, காய்கள் இருக்குங்க. வாங்க வாங்க இங்கே வாங்க, சூப்பராக இருக்குது பாருங்க. காய்கள் வச்சிருக்கு பாருங்க. எந்த அளவுக்கு சைஸ் பாருங்களேன். இன்னும் சைஸ் நல்லா பெருசாக வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது கிராம் டு நானூறு கிராம் வரும். நல்லா பழத்தோட வெயிட் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? பிளான்ட் எல்லாமே ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ்னு சொல்கிறேன் தம்பி. இதெல்லாம் கண்டிப்பாக காய் வைக்குமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் காய் வைக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு இங்கே பாருங்க. பூக்கள் எடுத்திருக்கா, அங்கே பாருங்க பூக்கள் எடுத்திருக்கு. இதோட ஸ்டெம்மு, இதோட ஏஜ், இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா கிளை கிளையாக நல்லா பிரான்ச்சஸோட சூப்பராக இருக்குன்னு. இது எல்லாமே காலப்பாடி. ஓகேங்களா? காலப்பாடியோட இலையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா வாழா அந்த குட்டி குட்டியாக தான் வரும். இங்கே பாருங்க இந்த மாதிரி லென்த்தாக வரும். நல்லா லீஃபோட சைஸும் பார்த்தீங்கன்னா சன்னமாக வரும். ஓகேங்களா? தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பாருங்க இந்த பிளான்ட் பாருங்க. நான் எதுக்கு வீடியோவில் காட்டுறேன்னா நிறைய பேர் நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். தம்பி என்னப்பா இந்த ரேட் போட்டிருக்கு, இதெல்லாம் எப்படிப்பா இவ்வளோ ரேட்டு, எனக்கு செடி நல்லா கிடைக்குமானா நாங்கள் தரமாக இருக்கிற பிளான் இங்கே பாருங்க செலக்ட் பண்ணி தான் அனுப்புறதுனால இந்த மாதிரி ஸ்டெம்மு நல்லா பிரான்ச்சு கிளைகள் இருக்கிறதா நீங்கள் வச்சா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் நல்லா காய்கள் வந்தால் போதும், சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி பிளான்ட்டாக நாங்கள் செலக்ட் பண்ணி பெஸ்ட்டாக தான் கொடுத்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே ஒன்று ரெண்டு பிளான்ட் இல்லைங்க, எல்லாமே இருக்குது. எல்லாமே இங்கே பாருங்கள், எது எடுத்தாலும் நீங்கள் வேணா பாருங்கள். இது எடுத்துக்கோங்க பாருங்கள், சூப்பராக இருக்கா. இங்கே பாருங்கள், இது எடுத்துக்கோங்க, நல்லா கிளையாக இருக்கா. இன்னும் வெளியெல்லாம் இங்கே பாருங்கள் பூக்கள் எடுத்துருக்கு. இங்கே பாருங்கள், இது எல்லாமே காலப்பாடி மேங்காய் தாங்க. எல்லாமே இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் காய்க்கக்கூடிய பிளான்ட்டு. பிளான்டோட சைஸில் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட சின்ன பிளான்ட் இருக்குது, பெரிய சைஸ் பிளான்ட் இருக்குது. என்னோட ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் பிளான்ட்னு போட்டிருப்பாங்க.
முழு வண்டிக்காருக்கு வாங்கி கொடுத்தேன்.
சூப்பரான தரமான பிளான்ட். ஓகேங்களா? ஒரு ட்ரம்முலையோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக்லேயோ நீங்கள் வச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு காய்கள் வந்துடும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்க, இதே க்ரோ பேக்கை உனக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் ஒரு ஐம்பது லிட்டர் ட்ரம்மு இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் கேனு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சா கூட போதும், உங்களுக்கு சூப்பராக வரும். ஏன்னா வாட்டர் can சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் can வருதுங்களா, அதை கட் பண்ணி நல்லா ஹோல்ஸ் போட்டு ரெட் சாயில் போட்டு இது வச்சிங்கன்னா போதும், அதுலேயும் உங்களுக்கு காய்கள் தரக்கூடியதாங்க. இந்த காலப்பாடி மாங்காய் பாருங்கள், இதெல்லாம் பாருங்க பூக்கள் இடமே ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு பூக்கள் ஸ்டார்ட் ஆகுது. காலப்பாடி மாங்காவை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட் வைஸ்லாம் சூப்பராக இருக்கும். தரமான பிளான் நம்மகிட்ட இருக்குங்க. ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான பிளான்ட் இருக்குது. ஓகே, புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்தது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா பலா. ஓகே, ஆனால் பலாவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிவர்சிட்டி, ஓகேங்களா, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச வெரைட்டி பண்ருட்டியில். ஓகேங்களா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ருட்டி பலா அது இதுன்னு சொல்லுவாங்க. இலையை வச்சு நீங்கள் நிறைய பேருக்கு இன்னும் தெரில. ஓகேங்களா, பண்ருட்டி பலா இப்படி தான் இருக்கும், இந்த இலை இப்படி தான் இருக்குன்னு. ஓகேங்களா, நான் காட்ட போகிற வெரைட்டி வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று. பண்ருட்டி பலாவிலே வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்றுன்ற ரகம், பாலூர் ரெண்டு, ரெண்டு வெரைட்டி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ நான் காட்டுறது வந்து பாலூர் ஒன்று காட்டுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க தெளிவாக. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லீஃபே தெரியாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பெரிய லீஃபாக வரணும், நல்லா மோட்டாவாக இருக்கணும். இங்கே பாருங்கள், அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா மோட்டாவாக இருக்கணும். இந்த மடக்கினா கூட அங்கே பாருங்கள், இந்த மாதிரி மடக்கணும், டப்புக்கு டப்புக்குன்னு வெடிக்கணும். ஓகே, அந்த தான் வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று ரகம். இந்த இலை எல்லாமே பெருசாக இருக்கணும். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். சைனிங்காக வராது, நரம்புகள் எல்லாமே வந்து திக்னஸாக தெரியும். இலையெல்லாம் பெண்டு பெண்டாக இப்படி ஸ்டேவ் ஆகாது. ஓகேனா, இப்படிலாம் இந்த கம்ப்ளஸ்லாம் இப்படி இப்படி மடங்கி இருக்கும். ஆனால் இதெல்லாம் அந்த மாதிரி மடங்காது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு ஏன் தெளிவாக சொல்கிறேன்னா, நம்ம ஒரு ரகம் எடுத்திங்கன்னா அந்த ரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணி தான் நாங்கள் கொடுக்குறோங்க. பாலூர் ஒன்றுனா பாலூர் ஒன்று, பாலூர் ரெண்டு, சித்து ரெட்டு, வியட்நாம் பலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரகம் வந்து செப்பரேட் செப்பரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி வச்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பாலூர் ஒன்று ரகம். இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு யூனிவர்சிட்டி கண்டுபிடிச்ச ரகம். இதை பழத்தோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோ வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சீசன் காய்க்கும். ஓகேங்களா, இது வந்து பாலூர் ஒன்று பார்த்தீங்கன்னா அன்சீசனில் காய்க்கும், சீசன் டைமில் ஒன்று காய்க்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கிராஃப்டட் மெயின். அதுதான் நிறைய பேர் ஏன்ப்பா ரேட் இவ்வளோ சொல்கிறீங்க அப்படின்னா, இது எல்லாமே ஒட்டு செடிங்க. பாருங்கள், இங்கே சீலிங் பிளான்ட்டாக இது ஃபுல்லாகவே கிராஃப்ட் பண்ண பொசிஷன். பிளான்டேஷன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலூர் ஒன்று ரகம் எடுத்தீங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ இருபது அடி இருக்கணும். ஓகேங்களா, ஒரு இருபதுக்கு இருபது வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ரெண்டுக்கு ரெண்டு குழி எடுத்தீங்கன்னா தரமாக இருக்கும். பிளான்டேஷன் பண்ணும்போது கிராஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் பிளான்டேஷன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியில் வைக்க முடியாதுங்க. வியட்நாம் பழம் மட்டும் தான் மொட்டை மாடியில் வைக்க முடியும். இதெல்லாம் லேண்டில் யாருன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்க இடம் எனக்கு நிறைய பேஸ் இருக்குன்னா இந்த பழம் வச்சுக்கலாம். இதே பிளான்டேஷன் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ் தாண்டி உங்களுக்கு பூ காய்கள் வைக்க ஆரம்பிச்சு. ஓகேங்களா, பிளான்ட் இறக்குனா வேணும்னு நினச்சிங்கன்னா பாலூர் ஒன்று ரகம், பண்ருட்டி ரகம். ஓகேங்களா, சூப்பரான பிளான்ட்டு நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிள் இருக்குது. கிட்டத்தட்ட நூறு பிளான்ட் கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும் அப்புறம் புக் பண்ணிக்கலாம். பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே பார்க்கலாம். இந்த மாதிரி பெண்டாக இருக்க தம்பி எப்படிப்பா ஸ்ட்ரைட் ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி ஒரு ஸ்டிக் வச்சு கட்டிட்டீங்கன்னா போதும். காற்றுக்கு தகுந்த மாதிரி எந்த பக்கம் காற்று அடிக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது ஸ்டெம்மு பெருசாக பெருசாக ஸ்ட்ரைட் ஆகி. ஓகேங்களா, இதுதான் பார்த்தீங்கன்னா ஏன் பெண்டாக இருக்குது நிறைய பேர் கேட்பீங்க. ஓகே, அதுதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு தெளிவான ப பிளா பாலூர் ஒன்று ரகம் வேணும்னு நினச்சின்னா சூப்பரான செடி நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம்.
நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாலே வந்து பார்த்தீங்கன்னா லலித் ரெட்டு. ஓகேங்களா, லலித் ரெட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டஸ்ட் வெரைட்டி. இப்போ நாட்டு கொய்யா இருக்கு, நாட்டு கொய்யா செகப்பிலே கொஞ்சம் பெருசாக வரக்கூடிய வெரைட்டி. டேஸ்ட் வச்சுல நாட்டு கொய்யா எந்த மாதிரி இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் வரும். நல்லா ரெட் கலரு, நல்லா கரோட்டின் காய். ரெட் கலர் இருந்தாவே வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லா சத்து. ஓகே, ஏன்னா பார்த்தீங்கன்னா கரோட்டினாய்டுகள். ஓகே, கரோட்டினாய்டுனா உடம்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைட்டமின் கண்டென்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சத்துக்கள் அதிகமாக நிறைந்த ஒரு பழம் தாங்க. ஓகேங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரகம். இந்த பிளான்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிளான்டேஷன் பண்ணி ஒரு மூணு மாதம் டு ஒரு சிக்ஸ் மந்த்தில் ஈல்டிங் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிடும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ட்லாம் பார்த்தீங்கன்னா பூ காய்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்க, பூ காய் இருக்கா. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முட்டை சேப்பு தான் வரும். ஓகே, முட்டை சேப்பில் வரும். நல்லா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். மேலே வந்து கூர்மையாக இருக்கும். வர வர வந்து பொம்பரை மாதிரியே இருக்கும். நம்ம நார்மலாக பொம்பரை இருக்கலாம், அந்த மாதிரி பொம்பரை ஷேப்பில் வரும். ஒல்லா கட் பண்ணிங்கன்னா போதும், ஃப்ரூட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் கலர் இருக்கும். ஓகேங்களா, பிளான்ட் எல்லாமே தரமாக இருக்குது. ஓகேங்களா, இது வந்து இவ்வளோ ஹைட் வளர்ந்துருச்சு தம்பி. சின்ன கொய்யா செடியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர விடக்கூடாது. ஓகேங்களா, வளர விடக்கூடாதுன்னா இங்கேருந்து இங்கே வந்துச்சிங்களா. இப்போ வந்து நீங்கள் பிளான்ட் வாங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணிடணும். ஓகேங்களா, இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து நான் கட் பண்ணி காட்டுறேன். இது வரைக்கும் நீங்கள் கையிலையோ இல்லை எதுலையோ வந்து கிள்ளி விட்டிங்கன்னா போதும். இங்கே ரெண்டு பிரான்ச் வருது பாருங்க. ஆல்ரெடி ரெண்டு பிரான்ச் வரும். அந்த மாதிரி கட் பண்ணி விட்டால் இங்கே ரெண்டு துளிர் வரும். இதில் கட் பண்ணி விட்டுனா இங்கேயே காய் காய்க்கும். நிறைய பேர் வளர விட்டுருவீங்க, மேலே ஹைட்டாக போயிடும். அப்புறம் வந்து காய்கள் கொஞ்சம் லேட்டாக தான் காய்க்கும், காப்பு கம்மியாக காய்க்கும். கீழே நீங்கள் விட விட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காய்கள் பிடிக்கும். நல்லா நம்ம ஈல்டு நிறைய எடுக்கலாம். நமக்கு தேவையான பழங்கள் நமக்கு ஈல்டு கிடச்சிடும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இந்த செடி எடுத்துக்கலாம். இந்த செடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணதுனால இங்கே பாருங்க, இங்கே ஒரு காய் இங்கே ஒரு காய் வச்சிருக்கு. ஓகேங்களா, சின்ன செடியிலே ஒன்றா சூப்பராக இருக்கா. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன செடியிலே மெயின்டைன் பண்ணிக்கலாம். நீங்கள் டெரஸ் கார்டனில் வைக்கலாம் வச்சுக்கலாம், மொட்டை மாடியில் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா லேண்டில் வைக்கலாம் வச்சுக்கலாம். எல்லா சாயிலுக்கும் சூட்டபுளான வெரைட்டி தான். கொய்யா பழத்தில் ஒரு பெஸ்ட்டான இருக்கும். நாட்டு கொய்யா பழத்திலே வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா பாருங்க, அப்போலாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெரைட்டி தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க ஒரு மார்க்கெட்லேயே ஆகுது அதுலேயாவது. தரமான பிளான்ட்டு சூப்பராக இருக்குது. எல்லாத்துலேயும் பூ காய்களோட கிடைக்குமான்னு எதிர்பார்க்க முடியாது. செடிகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத அனுப்புங்க. நீங்கள் எங்கே வச்சாலும் காய்கள் எண்ணி ஒரு ஒன் மந்த் டு டூ மந்த்ஸ்ல எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொய்யாவை பொறுத்த வரைக்கும் கவாத்து பண்ணிகிட்டே இருக்கணும். கட் பண்ணி விட்டீங்கன்னா தான் இந்த மாதிரி துளிர் வந்து நல்லா காய் பூக்கள் எடுக்க. ஓகேங்களா, இதுதான் பிடிச்சது. லலித் கொய்யா வேணா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். நீங்கள் அடுத்ததாக பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சில் நியூவஸ்ட்டாக கொண்டு வந்திருக்க வெரைட்டி. ஓகே, நியூவஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு இருக்கும், நல்லா பெருசாக வைக்கக்கூடியது. இப்போ நியூவஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸாக சின்னதாக வைக்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங் ஆரஞ்சு. கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், டார்ஜிலிங் ஆரஞ்சு சூப்பராக இருக்கும். ஒரு மீடியம் சைஸில் வரும். நல்லா பழமும் நல்லா நிறையாவே காய்க்கும், கொத்து கொத்தாக காய்க்கும். ஓகே, ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா நியூவஸ்ட் வெரைட்டி. உங்கள் பிளான்ட்டோட சைஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட வந்து ஃபோர் ஃபீட் நல்லா பிரான்ச்சஸோட இருக்கும். கொஞ்சம் பெரிய கவர். ஓகேங்களா, நல்லா இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டெரஸ் கார்டனில் வருமானு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் டெரஸ் கார்டன் சூட்டபுளான வெரைட்டி. நீங்கள் பிளான்டேஷன் பண்ணி ஒன் இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பூ காய்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். டேஸ்ட் வச்சுல அந்த ஆரஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நாக்பூர் ஆரஞ்சு, டார்ஜிலிங் ரெண்டே ரெண்டு வெரைட்டி மட்டும் தான் இப்போதைக்கு அவைலபிள். இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னது டொக்கப்போன ஆரஞ்சு இருக்கும். அது வந்து பிளான்ட் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. அதெல்லாம் பெரிய பெரிய சைஸ், இது மீடியம் சைஸில் வரும், நல்லாவே காய்க்கும். மொட்டை மாடிக்கு சூட்டபிள், எல்லா ஊர் கிளைமேட் சூட்டபிள். ஒன்று ரெண்டு இல்லைங்க, இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒன் இயர் பிளான்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் பிளான்ட்டை வந்து ரீகவர் பண்ணி ஒன் இயர் வளர்த்து கொடுக்குறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா எல்லாமே பாருங்கள் எந்த ஹைட் இருக்குன்னு சூப்பராக இருக்குங்க பாருங்களேன். இப்போ எக்ஸாம்பிள் ஒரு பிளான்ட் எடுத்து வச்சு காட்டுறேன். இங்கே பாருங்கள், எல்லாமே கிராஃப்டிங் தான் ஓகேங்களா. எல்லாமே கிராஃப்டிங் பிளான்ட் நல்லா வந்து லீஃப்லேருந்து எல்லாமே சூப்பராக இருக்கும் ஓகேங்களா. யாருக்குன்னா வேணும்னு நினச்சா டார்ஜிலிங் ஆரஞ்சு பிளான்ட் நம்மக்கிட்ட தரமான பிளான்ட்டு நியூவாக ஸ்டாக் வந்திருக்கு. புக் பண்ண நினச்சா புக் பண்ணிக்கோங்க. வாங்க அடுத்த கலெக்ஷன் பார்க்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தான் தெரியும் ஒரு பிளான்ட்டை எந்த மாதிரி பராமரிக்கணும், எந்த மாதிரிலாம் நீங்கள் க்ரோத் பண்ணலாம், எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் வைக்கலாமா, இல்லை பிளான்ட்டோட ஹைட்டு நம்ம பிளான்ட் அந்த பிளான்ட் ஆர்டர் பண்ண போகிறோங்கன்னா அந்த பிளான்ட்டோட சைஸ் எப்படி எப்படி காட்டுறாங்க வீடியோவில், எந்த சைஸில் இருக்குன்னு எல்லாமே பார்த்துக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது இந்த பிளான்ட் எந்த சைஸ் இருக்குமா அந்த சைஸ் இருக்குமா, நம்ம வாட்ஸ்அப்பில் தான் பார்க்குறேங்க தம்பி எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்கன்னு கேட்குறீங்க. அதனால தான் நாங்கள் ஒன் பை ஒன்னாக அப்டேட் பண்ணிகிட்டே இருக்குது வீடியோ. வீடியோஸ் ரெகுலராக பார்த்தாவே போதும், உங்களுக்கு பிளான்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டே வாங்கிக்கலாம். ஒரு பிளான்ட் எந்த மாதிரி சைஸில் இருக்கு அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ காலப்படி மேங்கோ ஃப்ரூட்டிக் ஸ்டேஜ் பிளான்ட் காட்டியாச்சு, ருமானி காட்டியாச்சு, கொடுக்காப்புளி காட்டியாச்சு, லலித் கொய்யா, பாலூர் ஒன்று, இந்த மாதிரி வந்து வெரைட்டி வெரைட்டியாக எல்லாமே காட்டுறேன். நீங்கள் பாருங்கள் ஓகேங்களா. இது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்த வீடியோ நிறைய கலெக்ஷன் ஒன்று நிறையவே இருக்குது. எக்ஸாக்ட் கலெக்ஷனும் ஃபுல்லாக இருக்குது, நிறைய காட்ட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது ஓகேங்களா. ஃபாலோ பண்ணிக்காங்க. லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you to all. எல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணிட்டு போவாங்க ஓகேங்களா. லாஸ்ட் வரைக்கும் நான் வீடியோ பார்த்தோன்னா கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு சூப்பரான அப்டேட் அடுத்த வீடியோவில் காத்திருக்கு ஓகேங்களா. Thank you to all. Bye bye friends.